காரைக்கால் அருகே கடலில் தவறி விழுந்து மீனவர் ஒருவர் காணாமல் போன சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் கொம்யூன் பட்டினச்சேரி மீனவ கிராமத்தை சேர்ந்தவர் ராமச்சந்திரன் என்பவரது மகன் சிவா. இவர் தனது சித்தப்பா ஆறுமுகம் என்பவருடன் ஆறுமுகத்துக்கு சொந்தமான IND/PY/PK/MO 888 என்ற பதிவெண் கொண்ட பைபர் படகில் இன்று காலை 6 மணி அளவில் திருமலைராஜனாற்று முகத்துவாரத்து பகுதியிலிருந்து கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். இருவரும் கடலோரம் மீன்பிடித்துவிட்டு காலை 9 மணி அளவில் கரை திரும்பும் போது கடல் சீற்றம் மற்றும் கடைமடை நீர்த்தேக்க அணைக்கட்டிலிருந்து திருமலைராஜனாற்றில் திறந்துவிடப்பட்ட தண்ணீரின் வேகமான நீரோட்டம் காரணமாகவும் அவர்கள் திருமலைராஜனாற்று முகத்துவார பகுதிக்குள் நுழைய முயன்ற போது எதிர்பாராத விதமாக படகு கவிழ்ந்தது. இதில் மீனவர் ஆறுமுகம் நீந்தி கரையேறினார். ஆனால் மீனவர் சிவாவை காணவில்லை. இது குறித்து ஆறுமுகம் கொடுத்த தகவலின் பேரில் பட்டினச்சேரி மீனவ பஞ்சாயத்தார்களும் மீனவர்களும் விரைந்து சென்று முகத்துவார பகுதியில் கவிழ்ந்த படகை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். தொடர்ந்து 6 ஃபைபர் படகுகள் மற்றும் 3 விசைப்படகுகள் மூலம் தேடுதல் பணி முடுக்கிவிடப்பட்டது. மீன்வளத்துறை மூலம் ஏற்பாடு செய்யப்பட்ட லைஃப் ஜாக்கெட் மற்றும் ரப்பர் டியூபுகள் உதவியுடன் கரையோரத்திலும் மீனவர்கள் தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். காணாமல் போன மீனவர் சிவாவிற்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு இருந்தது. வரும் தை மாதம் திருமணம் நடைபெற இருந்த நிலையில் அவர் கடலில் தவறி விழுந்து காணாமல் போன சம்பவம் ஒட்டுமொத்த கிராமத்தையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தொழில் விடுமுறை அறிவிக்கப்பட்டு ஒட்டுமொத்த பட்டினச்சேரி மீனவ கிராம மக்களும் கடலோரம் திரண்டு நின்று சிவா உயிருடன் மீண்டு வர கடல் அன்னையை வேண்டி நின்றனர்.
ஐயையோ, ஒண்ணுமே நடக்கல, எல்லாம் பொய்யாவே போச்சே, எல்லாம் பொய்யாவே போச்சே. சிவாப்பா, சிவாப்பா, எங்கடா இருக்கிற? அப்பா, அப்பா, யாரு என்ன சொன்னாலும் ஓடி ஓடி செஞ்சோம். ஐயோ, வயிறு ஐயோ, ரணதுவே சாமியா இல்ல. ஊர் கட்டுப்பாடு படி 6 மணிக்கு, அதிகாலை 6 மணிக்கு தான் வலை அணைக்கணும், தொழிலுக்கு போகணும்னு சொன்னாங்க. அதுபடிதான் 6 மணிக்கு என் கொழுந்தனார் என் பையனும் உழைக்க தொழிலுக்கு போனாங்க. வரிய போட்டு விட்டு வரும்போது 9 மணியை போல போட்டு மிரண்டு என் பிள்ளைய காணோம். என் பிள்ளை காணாம போயிடுச்சு. தேடி கொடுங்களா, தேடி கொடுங்களா, தேடி கொடுங்களா, தேடி கொடுங்களா. எல்லாரும் கேட்டு என்ன செய்ய போறீங்க? தேடி கொடுங்களா, தேடி கொடுங்களா. கதையா கேக்குறீங்க.
சார், என் பேர் மச்சேந்திரன், பட்டினச்சேரியில் பஞ்சாயத்தாக இருக்கிறேன். இன்றைக்கி காலைல 6 மணிக்கு மேலே தான் போட்டு தொழிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு முடிவெடுத்து அனுப்பி விட்டுருவோம். திரும்பி ஒரு 8:30 மணி இருக்கும். திரும்பி போட்டு திரும்பி வரும்போது ஹார்பர் முகத்துவாரத்தில் அந்த போட்டு உள்ளே வந்துச்சு. போட்டு எதிர்பாராத விதமாக போட்டு உள்ளே வரும்போது அலை கொஞ்சம் அதிகமாக இருந்தனால கடல் போட்டு கவுந்து ஒரு பையன் மிஸ் ஆகிட்டான். அந்த பையன் பேர் சிவா, சன் ஆஃப் ராமச்சந்திரன். நாங்கள் எங்களோட இதில் வந்து நல்லா தேடிட்டு இருக்கோம். இது வரையும் பாடி கிடைக்கல சார். இது அரசு தரப்புலையும் நாங்கள் பல முறை இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு இழப்பு நிறைய தடவை நடந்துகிட்டு இருக்குது. 2017 இந்த மாதிரி ஒரு இழப்பு வந்துச்சு. அப்போ வந்து 2 உயிரிழப்பு சந்திச்சு நாங்கள். இது என்ன காரணம்னாக்கா எங்களுக்கு வந்து முகத்துவாரத்தில் சரியான ஒரு பாதுகாப்பு இல்லை. இந்த பல அரசுகள் வந்துடுச்சு எங்கள் ஊரில். இது சம்மந்தமாக அரசு தரப்பு சொல்லி மினி சட்டி கல் கொட்ட சொல்லி கேட்டுட்டோம். எந்த அரசுமே இதுக்கான நடவடிக்கை எடுக்கவே இல்லை. வந்து சொல்கிறாங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு திரும்பி போயிடுறாங்க. இது சம்மந்தமாக எதுவுமே ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்போ கூட வந்து சொல்லிட்டு போனார், நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், இந்த மாதிரி உங்களுக்கு சேங்ஷன் ஆகிடுச்சு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு இருக்கும்னு எங்களுக்கு தெரில. ஆனால் இருந்தாலும் ஒரு உயிரிழப்பு உயிர் போனது பெரிய ரொம்ப எங்களுக்கெல்லாம் ரொம்ப மனசு ஒரு ரொம்ப மோசமான ஒரு செயல். எங்களோட தரப்பில் வந்து போட்டு பெரிய ட்ராலர் போட்டு தேடிட்டு இருக்கிறோம். இன்னொரு போட்டு இந்த தேட ஆரம்பிச்சிட்டு இருக்கோம். வந்துட்டு இருக்கு போட்டு. இப்போ தூண்டில் போட்டும் தேடுறோம். இது இப்போதைக்கு இதுதான் சார்.